வணக்கம். அதாவது நாங்கள் இப்போ சங்கு வேலியால அப்படியே தொட்டிலடி போய் அப்படியே வண்டலடி தட்டி போய் நாங்கள் வந்து மாதாளுக்கு போகிறோம். மாதாளுக்கு ஏன் போகிறோம்? வாசி
வீடு எடுக்கா எடுப்பீங்க.
மாசி முரல் வாங்குறதுக்கு முதல்ல ம் சொல்லுங்க.
இது வந்து உப்பும் மிளகும் வந்து சேர்த்து அரைச்சி போட்டு இதோட சாப்பிட்றேன்.
ம்
தரங்களா ரொம்ப வித்தியாசமாக இருக்கு,
படங்களும் சாப்பிட்றோம் சங்கு வேலியில். ஆ நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கும்.
அதாவது இந்த இடம் தான். இதால் நேராக போனீங்க அப்படின்னு சொன்னால் கீரி மேலே நான் வந்து மாதகலை நோக்கி விரைந்து விட்டேன்.
அங்கே பார்த்துடுறோம்.
அப்படியே நேராக போனால் இந்தியா போயிடலாம். மாசி முரளி
சூப்பரான இடம்.
நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது.
முரளியில் மீன் சுயப்பட்ட தெரியுமா? அலைஞ்சு
மாதாவிலேருந்து மீன் கொண்டு வந்திருக்கணும். ஆனால் என்னென்ன வெட்டுறன்னு தெரியாமல் சில பேர் வெட்டி கொண்டிருக்கணும்.
இப்போ நான் வந்து வெட்டுறதுக்கான அந்த படிமுறையே இருக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
ஏ
ஏய், அந்த முன்னான இதை எடுத்து அந்த முதல் தலையை எடுக்கணும்.
நல்ல இது
பிடிக்க பார்க்குவோம்பா. பெரிய மீன் கேஸ் இல்லாதபடியாக அரிதூள் அடுப்பில் நாங்கள் செய்கிறோம்.
ஆடு அறுபதுல அடுப்பில் செய்கிறாங்க. தெரிந்தானே இப்போ நாட்டு இல்லாமல் கேஸ் எவ்வளோ முடியும் அப்படின்னு சொல்லி.
இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள்
கரண்டி கொடுங்க.
ம்
நேரத்தை போனாங்கள் மாதலுக்கு முரல் வாங்க. இரவு வர சொன்னாங்க.
அங்கே முரல் இல்லாத காரணத்தால்
சுதாகர
இரவு ஏழரைக்கு திருப்ப பருத்துறைக்கு போய் திருப்ப
சுதாவோட கொத்துக்கு போயிட்டு திரும்ப அங்கே போய் முரலை வாங்கிட்டு வந்தோம். திரும்ப நாங்கள் மேலே சரி மாதளவு போனோம்.
மாதகலுக்கு போய் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்தாங்க. என்ன
அங்கே கஷ்டப்படையில்
இதில் சமைக்கிறதுக்கு ப்ரொஃபஸர் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியுமா? அது
இப்போ சாமண்ட வழிநடத்தல இப்போ சாம் தான் கைட் பண்ணுறேன்.
சாமண்ட வழிநடத்துகிற இல்லாட்டி Youtube பை பார்த்து சரிங்களா?
அவர் Youtube பை பார்த்து இப்போ கைட் பண்ணுறேன்.
நண்பன் கரண்டி ஒன்று
குடிக்க பாருங்கப்பா.
டேஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்கு சாம்பு ஒன்றரை சொல்லுங்கள் எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு. உங்களோட டேஸ்ட்டுக்காக தான் வெயிட் பண்ணுறோம்.
சுடுவது கொஞ்சம்.
ஏ
ஒரு சின்ன பீஸை நான் விற்கிறேன்.
யா
கொஞ்சம் சூடாக தான் இருக்கு. ஆனால் நல்லா நம நமன்னு வெந்திருக்கு, நல்லா வந்திருக்கு.
அதாவது
அத்தனை
சொல்லுங்க எப்படி இருக்கு சாப்பிட முதலையா? அதாவது நம்ம பசங்கள் இன்றைக்கு அதாவது மாதகல் போய் முரல் எடுத்துன்னு வந்திருக்கிறாங்க. எல்லாம் முடிஞ்சு அப்படியே எல்லாம் சாப்பிட்டு இருக்கிறோம் பாருங்க.
புட்டு வருது.
வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்
ஏறி போது போல இருக்கு சாப்பாடு.
வீடியோ வேற இல்லையா?
இன்றைக்கு ஆ ஆறு மணிக்கு வெளிக்கிட்ட ப்ரொஜெக்ட் இப்போதான் கடைசி கட்டத்தை நோக்கி வந்திருக்குது.
குழம்பு சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா ரமேஷன் குட்டி எப்படி இருக்கு?
குழம்பு சுவையாக இருக்கு.
எல்லாம் மணியா இருக்கு.
ஆ ஆ
குழம்பு கொஞ்சம் நாங்கள் கூட விட்டுருக்கிறோம். வேற லெவல்ல இருக்கு குழம்பு பொரியல் ஃபுட்டு அமேசிங்.
ஆ ஓகே. அம்மா அம்மாவுக்கு ஜனா
அப்புறம் நல்லா இருக்கு. ரொம்ப
நன்றி, வணக்கம். நல்ல சிறந்த சாப்பாடு அன்னைக்கு நிறைய காலத்துக்கு பிறகு தான் இருக்கு.
தந்த உங்களுக்கு
ஃபுட்டு ரொம்ப நல்லா இருக்கு.
ஓகே.
இந்த ஃபுட்டோட சொப்னஸ் இருக்குதானே.
இன்னொரு நிகழ்ச்சி ஊடாக உங்களை சந்திக்க போறேன். உங்களை விட்டு விடைபெறுகிறேன் என்று உங்களை வணக்கம்.